ஏட்டி, ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வரியா? தூரமாக போயிட்டு வரியா? ஏக்கா, பிள்ளைகளை ஸ்கூலில் விட்டுட்டு வரேன்க்கா. அப்படியே நடந்து பேசிக்கிட்டே வரோம். நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாளாச்சு. அப்படியே போய் மல்லிகை ஜாமான் வாங்கலான்னு கடைக்கு வந்தேன். அப்படியே மெதுவாக நடந்து வந்தேன். வண்டியில் கூட்டிகிட்டு போங்க நீங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னால் நடந்து போ, உடம்பு குறையுன்னு சொல்லிவிட்டாரு. வேற என்ன பண்ணுறது, நடந்தே வந்தேன். ஏன் தலையெழுத்து. என்னக்கா சொல்லுதிய, நம்பவே முடியலை. உங்கள் வீட்டுக்காரர் அப்படி சொல்ல மாட்டாரக்கா. உங்களை தூக்கி தலையிலெல்லாம் வச்சு தாங்குவார் உங்கள் வீட்டுக்காரு. பொய் சொல்லாதியாக்கா. என்னம்மா செய்தது, நானும் முன்ன அப்படி தான் இருந்தேன். இப்போ என் வீட்டுக்காரர் என்னை கண்டுக்கிறதே இல்லை. ரொம்ப கவலையாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, இரண்டு பிள்ளைகளுக்காக ஏதோ வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, என்னோட சோக கதையை கேட்குறதுக்காக இங்கே வந்தோம். என்ன பண்ணுதிய? நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் குழந்தை குட்டியெல்லாம் நல்லா இருக்கா? ஏக்கா, உங்கள் கூட ஒருத்தி தினமும் ஒட்டிக்கிட்டே வருவாளே, அவளை இன்னைக்கு காணும். வள்ளியை தான் கேட்கேன், எங்கே அவளை காணும்? நீங்கள் மட்டும் ஒருத்தர் வந்திருக்கிய? அவளா, நீங்கள் முன்னாடி போங்கக்கா, நான் சாப்பிட்டு வரேன்னு சொன்னான். அவளுக்கு சோறு தானே முதல்ல முக்கியம். சோத்தை முடிச்சுட்டு வருவா, வந்துக்கிட்டே இருப்பான் நேரம்.
ஏக்கா, சாப்பிட்டுட்டு வரேன், கொஞ்சம் மெதுவாக நடந்து போங்கன்னா வந்துட்டியலே ஒம்பிட்டு தூரம். வெக்க வெக்குன்னு ஓடியாரேன். தின்னு சோறெல்லாம் செமிச்சு போச்சு, போங்க.
நீ எம்பிடி தின்னாலும் இப்படி தான் இருப்ப. நான் திங்கவே இல்லைனாலும் இப்படி தான் இருப்பேன். என்ன செய்ய? சாப்பிட்டியா? பாதியிலே கையை கழுவிட்டு ஓடியாந்தியாட்டி?
சாப்பிட்டு தான் வரேன். அது எப்படி சோத்தை பாதியில் வச்சுட்டு வர முடியுமா? அது தட்டு என்ன வா வான்னு கூப்பிடாது. நான் சாப்பிட்டு தான் வந்தேன். சாப்பிட்டு வந்தால் தான் மொத்தமும் செரிமானம் ஆகிப்போச்சு. போங்க, மறுபடியும் வீட்டில் போய் சாப்பிடணும். சரி, கடைக்கு தானே போகணும், வாங்க அப்படியே போயிட்டு போவோம். என்ன வீ ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருக்கோம், எங்கே வந்திருக்கவோ?
அது ரெண்டு பேரும் பிள்ளைய ஸ்கூலில் விட வந்தாவலாம். அப்படியே கடைக்கு போயிட்டு போகலான்னு வந்துருப்பாவ போல. அது எதுக்கு நமக்கு, அம்மா கடைக்கு போவோம் வா. சரிக்கா, நாங்கள் அப்படியே கிளம்புறோம். நீங்கள் ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டு போங்க, சரியா? அப்புறமா மீட் பண்ணுவோம். பாய். சரி டி, நாங்கள் போய் அப்படியே கடைக்கு நடந்து காலார நடந்து போயிட்டு வரோம். நீங்கள் வீட்டை பார்த்து போங்க. பாய், போயிட்டு வரோம்.